Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவாலயம் போனோன்னா ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். பிரதோஷ தினத்தில் சிவனை முப்பத்து முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு இவர்களெல்லாம் வணங்கி ஆசி பெறும் தருணத்தில் நாமும் வணங்கி நம் துன்பங்களை அடியோடு போக்கிக் கொள்ள வேண்டும். வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும். உலகை காக்கும் பொருட்டு நன்மையை நமக்கு தந்து தீமையான விஷத்தை தான் ஏற்றுக்கொண்டார் இறைவன். இவ்வாறு உலகை காத்த உத்தமனான இறைவனை மனமுருக வேண்டி வழிபடும் தினமே பிரதோஷம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷம் அனைத்து கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷமன்று நூற்றி எட்டு லிங்கேஸ்வரர் போற்றி சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதை சுருக்கமாக ஓம் லிங்கமே போற்றி, ஓம் அங்கலிங்கமே போற்றி, ஓம் அபயலிங்கமே போற்றி, ஓம் அமிர்தலிங்கமே போற்றி, ஓம் அபிஷேகலிங்கமே போற்றி, ஓம் அநாதிலிங்கமே போற்றி, ஓம் அகண்டலிங்கமே போற்றி, ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி, ஓம் அப்புலிங்கமே போற்றி, ஓம் ஆதி லிங்கமே போற்றி. இந்த ஸ்லோகத்தையாவது சொல்லி வழிபட நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.